வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போனால், ஏன் ஹிட்லர் வந்து யூதர்களை கொன்னான் அப்படின்ட்டு. ஹிட்லர் மட்டும் கொன்னானா அப்படின்னா கிடையாது. சோழனும் யூதர்களை அடித்து விரட்டியிருக்காங்க. ராமானுஜர் அப்படிங்கிறதெல்லாம் அடித்து விரட்டியிருக்காங்க. ஏன் இவங்களை வந்து விரட்டி அடிக்கிறதுக்கு என்ன காரணம்? இவங்க குழப்பவாதி, அதாவது நிறையருள் பெறாத கூட்டம். இன்றைக்கி உலகத்தில் உள்ள அத்தனை போதைப் பொருட்கள், கஞ்சா, எல்லா விஷயத்துக்கும் மூலாதாரமாக இருக்கிறது இவங்க தான். அதாவது உவமை கருத்துக்களை மக்களிடையே பரப்பி அவங்கள சண்டை போட வச்சுக்கிறது தான் இவங்களோட இதே யுக்தியே. இப்போ சாதி அப்படிங்கிறது சைவ சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய சொல். இந்த சாதி சனம் ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருந்துச்சு இவங்க உள்ளார வரத்துக்கு முன்னாடி. எப்போ இந்த சாதி சனத்துக்குள்ளே சண்டைகள் வருது அப்படின்னா, யூத இனம் உள்ளார வந்து அதை பிளவுபடுத்தி சண்டை போட வைக்கிது. ராமானுஜனும் நாடு கடத்தி அதெல்லாம் வந்து இது பண்ணியிருப்பாங்க. அது சோழர்கள் வரலாறுலேயே நம்ம பார்த்துருப்போம். அதனால தான் யூதர்களை வந்து இங்கே யாருமே ஏற்றுக்கிறது கிடையாது. இந்த யூத பாலிஜஸை ஏற்றுக்கிட்ட ஒரு கூட்டம் தான் இந்த திராவிட கூட்டம், தெலுங்கர்கள். இவங்க யூத அடிவருடியாக செயல்படும் கூட்டங்கள். புரிஞ்சிச்சிங்களா? முதல்ல ஹிட்லர் வந்து ஏன் அவன் என்ன சொன்னான் ஹிட்லர், நான் நினச்சேன்னா உலகில் ஒரு யூதன் இல்லாமல் அழிச்சிட முடியும், ஆனால் வரலாறு வந்து என்ன விலை சொல்லும், நான் இவங்கள கொஞ்சம் பேரை விட்டுட்டு போகிறேன், இவங்க வளர்ந்து நாட்டை என்ன குட்டிச்சவரு ஆக்குவாங்க அப்படின்னு பா இன்னைக்கு பெண் பாலியல் எல்லா விஷயத்துக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்குது. இது உலகம் சார்ந்த அரசியல். புரிஞ்சுச்சிங்களா? தமிழர்கள் உலகம் சார்ந்த அரசியல் நடத்தினது வேற, மூவேந்தர் ஆட்சிகள் உலகம் சார்ந்திருந்தப்ப நடத்தினது வேற. இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது கலி ஆட்சி அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்லுவோம். அதனால தான் இந்த யூதர்களை வந்து இங்கே தமிழ் இனம் தனியாகவே பிரித்து காட்டியிருக்கு. இப்போ இங்கே வந்து கலப்பினம் ஆகிக்கிட்டு அவங்க தான் குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சாதியை ஒழிக்கணும்னு சொல்கிறவங்க எல்லாமே யூத அடிவருடியாக செயல்படுறவங்க. இது தெளிவாகவே நமக்கு அந்த பாடல்லையே சொல்லியிருப்பார், சிவவாக்கியர் பாடல்லையே, பிடித்த தண்டு மும்மதோ பிரம்மமான பித்தர்கள் அப்படின்ட்டு, சாதி பேதம் கொண்டீரோ அப்படின்னு. இந்த சாதியில் ஏற்றத்தாழ்வை உருவாக்கிய கூட்டம் தான் இந்த யூத அடிவருடி கூட்டம். அதனால தான் இந்த யூத அடிவருடிகளை நம்ம இங்கே சேர்த்துக்கிறதே கிடையாது. இந்த யூத அடிவருடிகள் தான் ஆரியம் திராவிடங்கிற தேரியை வந்து உருவாக்குது. இந்த யூதர்களை வெறுத்து தமிழர்கள் என்றோ ஒதுக்கிட்டாங்க. புரிஞ்சுச்சிங்களா? ஆனால் இவங்க திரும்பி இங்கே குடி கலந்துக்கிட்டு நானும் தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு கமல்லேருந்து அந்த யூத அடிவருடியாக செயல்படுற ஸ்டாலின் இவங்கெல்லாம் தன்னைத்தானே அப்படி பெரிய இதாக சொல்லிக்கிறாங்க.
அதனால தான் இவங்களை யாரையுமே வந்து நம்ம ஏற்றுக்கிறதே கிடையாது. அதாவது ஒரு இனங்களையோ ஏதோ ஏற்றுக்கணும்னா நம்ம மனதார தான் ஏற்றுக்கணும். புரிஞ்சுச்சிங்களா? இங்கே கலப்பினமாகி இது பண்ணி அப்படி யாருமே வந்து ஏற்றுக்க வைக்க முடியாது. ஏன்னா என்றைக்கா இருந்தாலும் அவங்க மேலே உள்ள ஒரு வெறுப்புகள் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுதான் அதனுடைய விஷயம். நான் மீண்டும் சொல்கிறேன், சந்திரகலை அப்படிங்கிற ஒரு கோட்பாடு, சூரியகலை சந்திரகலை அப்படின்னு. சந்திரகலைங்கிறது தாய், சூரியகலைங்கிறது தந்தை அப்படிங்கிறது. இது தமிழர்கள் இயற்கை சார்ந்த அந்த உணர்வு சார்ந்த வகுக்கப்பட்ட ஒரு விஷயம். இந்த சந்திரகலை கோட்பாட்டில் தான் வந்து வேதம், அந்த விஞ்ஞானம், வெங்காயம், லொட்டு லொசுக்கு அப்படிங்கிறதெல்லாம் அதில் தான் வரும். இவங்க முக்தி அப்படிங்கிறது சூரியகலை. இவங்க பிறப்பனும் வேதமை நீங்கள் சிறப்பனும் செம்பொருள். அதாவது இந்த பிறந்து முக்தி அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு வந்துடுறாங்க. அதாவது தூணென்ற சூரியன் தன் புறத்தை நோக்கி சார்ந்தவருக்கு சித்தி முக்தி தருமே தானே அப்படின்னா முக்திங்கிற நிலை அப்படிங்கிறது சோதி விளம்பு அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ அந்த சந்திரகலை கோட்பாட்டை திருடி வச்சுட்டு தான் அந்த நாய்ங்க வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி அதை திரிச்சிருக்காங்க. ஆதாம் ஏவாள் வவ்வால் கிவ்வால் அப்படின்லாம் அது அவங்களுக்கு தகுந்த மாதிரி திரித்து வச்சுருக்காங்க. இது இந்த சிலுவை போகிற நாகரிகம் தமிழர்களது கிடையாது. சிலுவை போகிற நாகரிகம் ஐரோப்பியனுடையது. புரிஞ்சிச்சிங்களா? இதுக்கும் தமிழுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. தமிழர்களுடைய வாழ்வியல் மெய்யியல் சார்ந்து அவங்க எப்படி வகுத்தாங்களோ அதை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இங்கே புகுந்து குடி கலந்துக்கிட்டு இருக்கிறது இந்த கூட்டம் தான். இந்த கூட்டத்தின் அடிவடியாக செயல்படுறது தான் இந்த ஆரியம் திராவிடம் அப்படிங்கிறது. அடுத்த பதிவில் பார்ப்போம்.